குட்டீஸ் புஜ்ஜி மாஸ், இங்கே பாருங்கள் எல்லோ லைன் எப்படி இருக்குன்னு. இது நம்மளோட சம்பா கொத்து கொத்தா ஒரு குட்டி வீடியோ இது. நம்மளோட இவங்க கோல்டன் காம்பஸ். என்னடா அது கார்டனிங் சேனல் பண்ணுறாங்க, இவ்வளோ புல்லுங்குள்ளுமாச்சு இப்படி காமிச்சிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த வெயிலில் நான் இதை பிடுங்க போனேன்னா இன்னும் கொஞ்சம் பிளவு கீழே வருது, பல்ப்ஸ் டிஸ்டர்ப் ஆகுது, அதில் காயம் இருக்கும், அதுக்குள்ளே தண்ணி போய் ஏதாவது ப்ராப்ளம் வரனால இப்போ நான் அந்த புல்லையும் இந்த இதையும் வளர விட்டுட்டேன். வளர்ந்து இருங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து நான் கொஞ்சம் வெயில் குறைஞ்சோன்னே அந்த புல்லெல்லாம் எடுத்துக்கிறேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பெலிக்கன் பார்த்தீங்களா, பெலிக்கன் எப்படி இருக்குன்னு இங்கே பாருங்கள். ஸ்ரீதவான்லாம் பூத்து குலுங்கி முடிச்சிருந்துருக்கானுங்க, இன்னும் மொட்டு வந்துட்டுருக்காங்க. இதை நான் பார்க்கவே இல்லை. ஏன் நம்மளோட யங் லவ், வாவ். ரெட்ல பாட்டின்னு பாருங்களேன். ஏன்னா நான் நிறைய குரூப்ஸில் வந்து போஸ்ட் போடுறதில்ல, என் குரூப்பில் நான் போடுறதில்ல. சில என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்குறாங்க, ஏய் சோஃபி என்ன பூக்கவே இல்லையா, ரெயின் லில்லி என்ன போஸ்ட்டே போட மாட்டேங்கிறான்னு. இப்போ டைம் இருந்தால் தான்ப்பா போக முடியும். ஒரு ஆர்வத்தில் நம்ம வந்து முன்னாடிலாம் வச்சுருக்கும் போதெல்லாம் போஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சும்மா கண்ணா பின்னான்னு பிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு இதுதான் என் வேலையாகவே இருப்பேன். பட் இப்போ எனக்கு கொஞ்சம் இதை தாண்டி வேலைகள் அண்டு பொறுப்புகள் இருக்கிறதுனால அதில் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு இருக்கிறதுனால என்னால் வந்து இது இது பண்ணி போட முடியல. மற்றபடி ரெட்ல பாட்டினே பத்து பத்தா கொத்து கொத்தா பூக்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு சூப்பர் இது. ஆனால் என்னால் டைம் இல்லாதனால அது பண்ண முடியலப்பா. அதனால தான் நான் போஸ்ட் போடுறதில்ல. சோம்புன்னு பாருங்கள், இதை பார்த்துட்டு ரெயின் லில்லிஸ் வேணும்னு நீங்கள் வரீங்கன்னு வைங்களேன், நான் ஆர்டர் எடுக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நான் ஆர்டர் எடுத்துட்டு அந்த வெயிலில் வந்து அப்ரூவ் பண்ணி இது பண்ணி உங்களுக்கு கொடுக்க முடியல அப்படின்னா எனக்கு ஒரு மாதிரி கில்ட்டி ஆகிடும். அதனால தான் நான் ஆர்டர் எடுக்கிறது இல்லை. இப்போது பியூட்டிஃபுல் தோங்கான்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி ப்ராடக்ட் இருந்தும் கஸ்டமர்ஸ் வந்து கேட்டும், ஆனால் சேலுக்குன்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஆனால் கொடுக்காம இருக்கிற ஒரே சேனல் தமிழ்ச்சி கார்டனாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, சி நான் சொல்கிறது புரியுதா? ப்ராடக்ட் இருக்குது, கஸ்டமர் வராங்க, ஆனால் நான் கொடுக்கல. ஏன் அப்படின்னா நான் திரும்ப சொல்கிறேன், இது ஒன்லி என்னோடய ப்ரைமரி கிடையாது. இதை நான் கமர்ஷியலாக ரொம்ப பக்கா கமர்ஷியலாக பண்ணி அப்படி அப்படி அப்படின்னா நான் என்றைக்கும் என்கிட்ட இருக்க குவான்டிட்டிக்கு நான் வந்து வெப்சைட் போட்டிருந்துருக்கணும். அட்லீஸ்ட் வாட்ஸ்அப் பிஸ்னஸ்ன்னு ஒரு இது இருக்குதுல்ல, அதாவது நான் பண்ணியிருந்திருக்கும். பண்ணலை. ஏன் அப்படின்னா எனக்கு ரொம்ப பிடிச்சி போய் என்னோடய விருப்பத்துக்கு நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை புரிஞ்சவங்க நீங்கள் என்கிட்ட நிறைய பிளான்ஸு சேர்க்கலாம். அதை புரிஞ்சவங்க நீங்கள் என்னை பற்றி எதுவும் நாங்கள் கேட்கும் போதெல்லாம் இல்லை இல்லை இல்லைங்கிறீங்கன்னு பேச மாட்டீங்க, இது பண்ண மாட்டீங்க. அதனால் நான் என்கிட்ட தான் வாங்கணும்னு கட்டாயப்படுத்துறதும் கிடையாது தங்கங்களா. பட் அழகழகாக உங்களுக்கு வீடியோ பண்ணணும் காமிக்கணும், அது எனக்கு பிடிச்சிருக்கு. அதனால் நான் இதெல்லாம் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி பண்ணிகிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் இதுவே இந்த பிளா பிளா இது நேம் இதுன்னு சொல்கிறேன்னா யார் யாராவது சேல் பண்ணி இதை மட்டுமே வந்து ப்ரைமரியாக நினச்சி பண்ணுறாங்கன்னா அவங்கக்கிட்ட வாங்கிக்கோங்க. நான் ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. காணோன்னு பாருங்க, ஒரு பொண்ணெல்லாம் சொல்கிறேன், ஆஹா நீங்கள் எப்போ கொடுக்குறீங்களோ அப்போ தான், அது வரைக்கும் கம்முன்னு வெயிட் பண்ணுவேன் அப்படிங்கிறா. அது அவங்களோட விருப்பம். இப்போ இதெல்லாமே நான் மொத்தமாக காமிச்சா ஒரு மாதிரி சீடெல்லாம் ம் கண்ணா பின்னானுப்பா, சீடெல்லாம் வேறு லெவல். ஏ வெடிச்சு தெரிச்சு எங்கேயாவது போங்கடா அப்படின்ற மாதிரி விட்டுட்டேன் நான். இதே மாதிரி தான் அரபிக்கமுக்கும் வெடிச்சு தெரிச்சு எங்கேயாவது போங்கடா, நம்ம டைம் இல்லாமல் இது பண்ணுறது மிக்சடாக போட்டு கொடுக்குறது அந்த மிக்சட் சீட்ஸ் அரபிக்கம் பிளான்ஸ் வந்து உங்களுக்கு தர்றது. இது சேம் ரெயின் லில்லிலையும் இருக்குது.
எப்படி இருக்குது பாருங்க, செம்ம சூப்பராக இருக்குதுல்ல. இது வந்து குவான்டா பிங்க்கில் அழகாக அவுட்லைன் வந்து ஒயிட்டாக வரக்கூடிய குவான்டா. நம்புவீங்களா? நம்பி தான். இது ஃபுல்லாக இந்த வெயில் டூ மச்சாக இருக்கிறதுலையும் நம்ம வந்து நம்ம இதுக்கான ஸ்பெஷல் வந்து ஃபர்டிலைசர் போட்டோம்ல, அதுலேயும் நினைக்கிறேன் கலரு சும்மா கண்ணா பின்னான்னு சேஞ்ச் ஆகி சூப்பராக இருக்குங்க. ஃபர்டிலைசர்னால கலர் மாறுமான்னு கேட்டால் எஸ், கலர் மாறும். அச்சச்சோ தங்கமே, என்னடா டேய், உங்களெல்லாம் எவ்வளோ மதித்து நான் வச்சிட்ருக்கேன்டா, ஆனால் உங்களை சாரிடா. ஐயோயோ, யாரு? T four, T two, T ஒன்று. அச்சச்சோ டேய், எப்படா பூத்தீங்க? சாரிடா. ஐயோப்பா க்யூட்டாக இருக்கு பாருங்க அம்மா. ஏய் நீலாம் எவ்வளோ சூப்பர் தெரியுமாடா. ஐயோ வீடியோ எடுக்காம விட்டா மன்னிச்சுக்கூடா. நல்ல வேளை இப்பயாவது சீடை வந்து பார்த்தேன் நான். சீடை கலெக்ட் பண்ணி வைக்கணும். அட்லீஸ்ட் இவங்களோட சீடையாவது நான் கலெக்ட் பண்ணி வைக்கணும். ஏன்னா இவங்க சீடு மூலமாக மட்டுமே தான் இதாவாங்க. இந்த சீடு மூலியமாக மட்டுமே தான் வந்து இதை மல்டிப்ளை பண்ண, அதாவது ப்ரொபகேட் பண்ணி நம்ம வந்து இது பண்ண முடியும். ஸோ இவங்களே நான் கண்டுக்காமல் இருந்துட்டேனடா. ஸோ பார்த்துக்கோங்க மண்டை மேலே கொண்ட எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஆ இவ்வளோ வேலையை வச்சுக்கிட்டு பாரும்மா சூப்பராக இருக்குது. இதில் போய் நான் ஆர்டர் எடுத்து என் தங்கங்களை கவனிக்காமல் இருந்தால் என்ன ஆகும் சொல்லுங்கள். இந்த வெயிலில் நான் இவங்களை கவனிக்கணும்ப்பா. அதனால தான் அந்த ஆர்டர்லாம் நான் எடுக்கவே இல்லை. இவங்களை கவனித்து நான் இது பண்ணி பாதுகாத்து வச்சாதான் இவங்க அழகை நான் ரசிக்க முடியும். ரங்கு சீலா பாருங்கள், போன சீசனுக்கு எல்லாருக்கும் கொடுத்துட்டு நான் இதில் ஒரு மூணு பல்பு தான் வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அது மல்டிப்ளை மல்டிப்ளை இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஸோ அதனால் தங்கங்களாக ரெயின் லில்லிஸ் வந்து ஒரு சேலு கொடுக்குறோம், அப்படி பண்ணுறோம் இப்படி பண்ணுறோம் அங்கலாய்ப்பு படாமல் நானே பாரு என்கிட்ட வரவங்ககிட்ட நான் சொல்கிறேன், ஏ இல்லைடா அப்புறம் முடிஞ்சால் வாங்கிக்கங்கடான்னு சொல்லிட்டு. அதனால் இந்த தப்பாக இப்போ என்னை போய் இப்போ இப்படி அங்கே வாங்காத, இப்போ விலை அதிகம், இங்கே வாங்காத, இது அதிகம் அப்படிலாம் பேசிட்டுலாம் டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. கூலாக கார்டனிங் பண்ணிட்டு போகலாம், கூ கூலாக, ஓகேவா? நெக்ஸ்ட்டு சடிராக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. எப்போ பூத்தாங்கன்னே தெரில. அதுக்கு முன்னாடி பூத்து இவங்க எப்போ சீடு வச்சாங்கன்னே தெரியல. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு, செம்மையாக இருக்குதுல்ல. என்ன ஒரு ஆச்சரியம். ஆனால் உண்மையில் தான் டயோ ஹேவ் உங்களுக்கு தெரியும். இந்த டயோ சூப்பரான ஒரு வெரைட்டி. பிங்க்கில் என்ன அழகாக இருக்கும். ஆனால் இந்த வெயிலில் பாருங்கப்பா, டார்க்கும் ஆகுது, இந்த வெயிலில் லைட்டும் ஆகுது பார்த்தீங்கன்னா. பட் இதுக்கெல்லாம் நான் எந்த ஃபர்டிலைசருமே கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன். ஆமாம் எப்படி இருக்குது பாருங்கள். என்னதான் சிஸ்டர் ஃபெர்டிலைசர், என்னதான் ஏய் ஃபெர்டிலைசர் ஃபெர்டிலைசருங்கிறப்பா இவ என்னமோ போடுறாப்பா அப்படின்னு நினைக்காதீங்க. அது என் தங்கங்களுக்கு நான் சேலும் கொடுத்துட்ருக்கேன், அவங்களும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எல்லா பிளான்ஸுக்கும் போடலாம். ஓகே, ஸ்லோ ரிலீஸ் ஃபெர்டிலைசர் தான், எல்லாத்துக்கும் போடலாம், எல்லாரும் வாங்கிட்டு இருக்காங்க. வேணும்னா நீங்கள் வந்து என்னோடய வாட்ஸ்அப்பில் eight nine seven double three eight five eight ஃபோரில் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. அது மாதிரி இதுலேயே அப்டேட் கொடுத்துட்றேன். இந்த பூத்து பூத்து பாருங்கள் பஞ்சு பஞ்சாக எப்படி போய் கிடக்குறாங்கன்னு சொல்லிட்டு. இவங்களெல்லாம் வந்து நம்ம ஆர்டர் எடுத்தவங்கள முதல்ல கொடுத்துறோம். அதனால தான் யார் வந்து கேட்டாலும் நான் வந்து மே மாதம் ஃபஸ்ட் வீக், மே மாதம் ஃபஸ்ட் வீக் அப்படின்னு சொல்லிடுறேன். ஆர்டர் ஆல்ரெடி கொடுத்த தங்கங்கள் பொறுமையினும் மே என்னமோ கடலாக்கன்னு கடலிடம் பொறுமை பெரிதுங்கிறது மாதிரி அவ்வளோ பொறுமையாக இருக்கீங்க. அனைத்தும் உங்களுக்கு ஆசீர்வாதமே தங்கங்களா.
ஆமாம், உன்கிட்ட காசை கொடுத்து டேபிள் ரோஸை நாங்கள் வாங்குறதுக்கு நல்லா காசை போட்டு வச்சு இதில் வேற எங்களுக்கு ஆசீர்வாதம் சொல்கிறியா நீன்னு நினைக்காதீங்க. ப்ளீஸ், வெயில் தாங்க முடியல. நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் அதெல்லாம் ப்ராமிஸ் பண்ணி கேட்டுக்கிட்டு தான் ஆர்டரே எடுக்கிறேன். பத்துலேருந்து பதினஞ்சு நாள் ஆகும். நீங்கள் இன்றைக்கி பணம் போட்டிங்கன்னா பத்து நான் மேக்ஸிமம் டைம் நான் சொல்லிடுறேன். பட் நிறைய பேத்துக்கு முன்னாடி நிறைய அனுப்பவும் செஞ்சுட்டேன். அடுத்தடுத்த பேட்சும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு ஒரு ரொம்ப நாள் ஆன மாதிரி ஒரு ஃபீல் ஆகுதுன்னா ஒரு ரிமைண்டர் மட்டும் கொடுங்க. தமிழச்சி GARDEN இதுதான், நான் என்னவோ அதை நான் சொல்லிடுவேன். ஆனால் நீங்கள் போட்ட காசு இல்லைன்னு மட்டும் நான் சொல்லிட மாட்டேன். அதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, சரியா? ஓகே தங்கங்களா, இதெல்லாம் பூக்கட்டும் இது பண்ணோம் நான் கொடுக்குறேன். வேற என்ன தங்க குட்டிங்களா? வேற ஒன்றும் இல்லை தங்களா. ரெயின் லில்லிஸ் நிறைய பேர் பர்பிள் ஜேட் ஃப்ராக்ரன்ஸ் இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல? ரெயின் லில்லி சீசன் வரட்டும், ஒரு பெரிய பிரியாணி கரண்டியை எடுத்து கலக்கலாம். Okay, happy gardening.